ஸ்ரீ முருகப்பா பஞ்சலோக சிற்ப கலைக்கூடம். எங்களிடம் ஆலயங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பஞ்சலோக சிலைகளும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆர்டரின் பேரில் மலிவான விலையில் செய்து தரப்படும். Contact eight nine seven three nine six one zero one zero.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திடுக்கிடும் தகவல்களும் வெளியே வந்துட்டுருக்கு. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆம்ஸ்ட்ராங்கனுடைய கொலைக்கு பின்னாடி இருந்து இயக்கியவர்கள் யார், ஸோ இதை பண்ணணும்னு நினச்சவங்க யார், அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்றது தான் இப்போது இந்த தனிப்படை போலீஸினுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கமாக இருக்குது. அதை தான் வந்து எல்லாத்தையும் கஸ்டடியில் எடுத்து தனித்தனியாக விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதில் திருவேங்கடத்தின் ஒரு சம்பவம், அந்த என்கவுண்டர் ஒரு பக்கம். ஸோ அதை தாண்டி இப்போது இந்த கொலைக்கு பின்னாடி யார் யாரெல்லாம், குறிப்பாக வந்து எந்தெந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்களாம் இதில் இருக்காங்க அப்படின்ற தகவல்கள் இப்போ வெளியே இருக்குங்க. ஸோ எதிர்பார்க்காத விதமாக வந்து இதில் அதிமுக பேரும் வந்து அடிபட்டிருக்கு. ஸோ அது என்ன சம்பவம், என்ன ஏது அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஸோ இந்த கொலை வழக்கில் பொறுத்த வரைக்கும் மிக இந்த கொலைக்கு வந்து மிக மூல காரணமாக செயல்பட்டது திமுகவினுடைய திமுக கட்சியினுடைய ஒரு நிர்வாகி வழக்கறிஞர் அருள் அப்படின்றவர். அவன் தான் இந்த க கொலைக்கான மூல காரணம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. First point. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது திருவள்ளூரில் ஒரு குறிப்பிட்ட ஒரு திமுக பொறுப்பில் இருக்கக்கூடிய அவங்களையும் வந்து கைது பண்ணியிருக்காங்க. திமுகவிலிருந்து நிறைய பேர்த்த கைதும் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபி பிஜேபியில் இருந்தும் இந்த தனிப்படை போலீஸ் வந்து தேடிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து அஞ்சலை அப்படின்ற அந்த மகளிர் அணியில் இருக்கக்கூடிய ஒரு லேடி, அந்த பொம்பளையும் இந்த வழக்கில் வந்து தொடர்பு சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற கோணத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் அவ பிஜேபிலையும் அவங்கள இருந்தும் தேடிட்டு இருக்காங்க போலீஸ். அப்படியே இந்த பக்கம் பார்க்கும் பொழுது புதுசாக நேற்று ஒரு பேர் அடிபட்டது. யாருடா அப்படின்னு பார்க்கும்போது வழக்கறிஞர் மலர்கொடி அப்படின்ற ஒருத்தங்க, அதிமுகவை சார்ந்தவங்க, ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகி, திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி இணைச் செயலாளர் ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய பேர் வந்து இதில் அடிபட்டிருக்கு இந்த வழக்கில். ஸோ அவங்களை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த திமுக நிர்வாகி அருள் அப்படின்றவர் இருக்கான் பார்த்தீங்களா, அவருடைய ஃபோனுக்கு எந்தெந்த நம்பர்ல இருந்தெல்லாம் ஃபோன் வந்திருக்கு போயிருக்கு, யார் கையில் எவ்வளோ அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காங்க, யார் மூலியம் எவ்வளோ நடந்திருக்கு அப்படின்றத வச்சு விசாரிக்கும் பொழுது இந்த வழக்கறிஞர் அருண் அப்படின்றவன் இந்த மலர்கொடி அப்படின்றவங்ககிட்ட அடிக்கடி பேசியிருக்கான். அதை வச்சு வந்து சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த அம்மா வந்து நோட் பண்ணி பார்க்கும் பொழுது அவங்க மூலமாகவும் நிறைய பணங்கள் வந்து நடந்திருக்கு, டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியும் வருது. ஸோ இந்த அம்மா யார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்க ஆல்ரெடி வந்து இவங்களுடைய ஹஸ்பண்டும் வந்து அதிமுகவில் தான் இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு மோதலில் அவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. சிவகுமார் அப்படின்ட்டு சென்னையில் மிகப்பெரிய ஒரு ரவுடி, அவரால் வந்து இந்த அம்மாவுடைய கணவர் கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ அதன் பிறகு இவங்க அரசியலில் வந்திருக்காங்க. இவங்க ஒரு வழக்கறிஞர், இப்போ வந்து அதிமுகவில் இருக்காங்க. ஸோ இதுதாங்க ஒரு சம்பவம். ஸோ என்ன மேட்ரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஸோ இபிஎஸ் அவர்கள் ஒரு அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இது மாதிரி ஒரு சம்பவம் வெளியே வந்த உடனே, ஒரு செய்தி வெளியே வந்த உடனே அதிரடியாக அந்த மலர்கொடி அப்படின்றவங்களை கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு. கட்சியினுடைய கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் குறிக்கோளுக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் முரண்பட்டு நடந்ததுனால அவங்க அடிப்படை உறுப்பினர் பதவி உட்கொண்டு அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அதிமுகவிலிருந்து நீக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு இபிஎஸ் அவர்கள். ஸோ இதன் மூலமாக அவர் சொல்றது என்ன அப்படின்னா, ஸோ தான் கட்சிக்காரர் அப்படின்றதுக்காக திமுக போல இவர் இவங்க கட்சிக்காரங்களை காப்பாற்ற நினைக்கல. ஸோ யார் தப்பு செய்திருந்தாலும் தப்பு தப்பு தான், கண்டிப்பாக வந்து இந்த வழக்கில் தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்றதுல அதிமுக வந்து ரொம்பவே உறுதியாக இருக்காங்க அப்படின்றதுல இந்த ஒரு அறிக்கையை வந்து சொல்ல வருது. அதுக்கு ஒரு சாட்சியாகவும் இருக்குது. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்க்கும் பொழுது திமுக மிக முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அருள், ஸோ இது மாதிரி வந்து இந்த கொலையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றதுக்காக அதிகாரப்பூர்வமாக அடிப்படை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவி முதற்கொண்டு எல்லாத்திலிருந்தும் இந்த ஆளை இந்த நபரை நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி திமுக ஏதாவது ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஸோ அவ்வளோ ஏங்க, சாபார் சாதிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு நபர். அவர் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு செய்தியில் ஒரு நியூஸ் வருது அவரை பற்றி, நான் யார் அப்படின்றத திமுக இல்லை நீதிமன்றம் சொல்லும் அப்படின்னு சொல்லி ஸ்டைலாக காலரை கெத்தாக தூக்கி விட்டு சொல்லிட்டு போகிறாப்புல. ஸோ இதெல்லாம் எந்த தைரியத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு தெரில. ஸோ இந்த சாபார் சாதிக் வந்து அயலக அணியினுடைய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நிர்வாகி திமுகவில். ஆனால் இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனதுக்கு அப்புறமும் கூட இது மாதிரி வந்து இந்த கட்சியினுடைய கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் சட்டத்திட்டங்களுக்கும் எதிராக செயல்பட்டதுனால இவரை கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு என்ன சொல்றதுன்னா அதிகாரப்பூர்வமான அறிக்கையும் திமுக வெளியிடவே இல்லை. ஸோ அவங்க வாய்மொழியாக நீக்கிறாங்க சேர்க்குறாங்க, அது வேற விஷயம். ஆனால் வந்து இது மாதிரி எந்த ஒரு இடத்துலையும் அதிகாரப்பூர்வமாக திமுக இவங்க இது மாதிரி கட்சியிலேருந்து யாராவது இது மாதிரி சட்டவிரோதமாகவோ இல்லை கட்சிக்கு கொள்கைக்கு கோட்பாட்டுக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நீக்கியதாக வந்து சரித்திரமே திமுகவிற்கு கிடையவே கிடையாது. ஆனால் அதிமுகவை பொறுத்தவரையிலும் தான் கட்சிக்காரனாகவே இருந்தாலும் கூட தப்பு பண்ணியிருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நொடியே கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. அவ்வளோ ஏங்க, புதுக்கோட்டையில் ஒரு திமுக கவுன்சிலர், என்ன சொல்றது அப்படின்னா அந்த திமுக கார கடமை கண்ணியம் என்ன சொல்றது பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்ற, ஒரு புதுக்கோட்டைன்னு நினைக்கிறேன், புதுக்கோட்டையில் ஒரு கவுன்சிலரு அவனுடைய ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த வீடியோவில் கூட தக்காளி அவன் திமுக கரவெட்டியோட தான் இருக்கான். தெரியாமையாங்க சொன்னாங்க தீய சக்தி திமுக அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரியான ஒரு கொடூரமான சம்பவங்கள் நடந்தாலும் கூட இது மாதிரி அந்த கட்சியில் இருந்த பகிரங்கமாக நீக்கக்கூடிய வேலையை திமுக எப்பவுமே பண்ணுறது இல்லைங்க. ஸோ இதுதான் திமுகவினுடைய கட்சியினுடைய ஒரு கோட்பாடாகவும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுடைய கட்சிக்கும் குறிக்கோளுக்கும் அப்பாற்பட்டதாக அவங்களுக்கு தெரியல போல. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிஜேபியிலிருந்தோ இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து மாநில மகளிர் அணியாக ஏதோ ஒரு அணியில் இருக்கக்கூடிய அஞ்சலை, அந்த பொம்பளையும் பயங்கரமான ஒரு ரவுடி போல, அதுவும் இந்த கொலையில் சம்மந்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த பக்கம் இருந்து இது மாதிரி ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, எப்பா அண்ணாமலை எப்படி இதெல்லாம் பண்ணுவார்? ஏன் அண்ணாமலை அண்ணாமலை வந்து தமிழகத்தினுடைய மாநில பொறுப்பாளராக ஆனதுக்கு அப்புறம் பிஜேபியில் எவ்வளோ ரவுடி பயலுங்க இந்த கட்சியில் இருக்காங்க, அவங்க மீது எவ்வளோ வழக்கு இருக்குது அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ரவுடி பயலும் அந்த கட்சியில் தான் இருக்கான் அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க கட்சி நிர்வாகிகளே சொல்லிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இது மாதிரி இவங்களை நாங்கள் நீக்கிறோம்பா அப்படின்னு சொல்லி அவர் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டாரா அப்படின்னு பார்த்தா, ஏப்பா அண்ணாமலைட்டில் அது போய் நடக்குமா? அவர் தான் இன்டர்வியூ வச்சு எத்தனை குண்டாஸ் இருக்குது, நாலு, you are selected, நீ போ, நீ தான் மாநில பொறுப்பாளர், நீ எத்தனை குண்டாஸ் வாங்கியிருக்க, ரெண்டு, அப்போ நீ ஒரு மாவட்டத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எல்லா ரவுடி பயிலையும் வந்து கட்சியில் சேர்த்து வச்சிருக்காங்க. அதே போல தான் இந்த அஞ்சலை அப்படின்ற ஒரு பொம்பளையும் வச்சிருக்காங்க. ஸோ அதனால் பாஜக பக்கம் இருந்து ஏதாவது இது மாதிரி அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கிட்டாங்க, கட்சியிலேருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னு ஏதாவது அறிக்கை வந்ததா அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு கூந்தலும் இல்லை. ஆக மொத்தத்தில் எல்லா கட்சியிலையும் அதிமுகவை தவிர மீதி எல்லா கட்சியிலையும் இது மாதிரி அயோக்கியர்களையும் கொள்ளக்காரங்களையும் தட்டி கொடுத்து வளர்த்து விட்டுட்டு தான் இருக்கானுங்களே ஒழிய, ஸோ இவங்கெல்லாம் வந்து சட்டத்தின் முன் நிறுத்தணும், இவங்கெல்லாம் தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் நினைப்பதாக தெரியலிங்க. ஸோ ஓகே, இதோட முடிஞ்சிட போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.